Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு எதிரியாக இருக்கிறவங்கள எப்படி சமாளிப்பது, அவங்களுக்கு எப்படி நம்ம திருப்பி பதிலடி கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள், கண்டிப்பாக ஒன்றும் இல்லை ஒன்று பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிரிகளை சமாளிப்பது என்பது அவர்களை திருப்பி தாக்குவது மட்டுமல்ல, மாறாக நம்முடைய புத்திசாலித்தனம் மற்றும் நிதானத்தால் அவர்களை வெல்வதாகும். எதிரிகளை தன் வழிக்கு கொண்டு வர அல்லது அவர்களை வீழ்த்த ஒரு பெண் அல்லது எவரேனும் கையாள வேண்டிய ரகசியங்கள் ஒரு சிலவற்றை தான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். நமக்கு இருக்கிற எதிரியை நம்மளால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரியும். நம்ம எதிரிகளை எப்படி கையாளுறது, சமாளிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதிரிகள் எப்போதும் உங்களை ஆத்திரப்படுத்த முயற்சிப்பார்கள். நீங்கள் கோபப்பட்டால் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் அடுத்த நகர்வு என்னவென்று தெரியாமல் அவர்கள் குழப்பமடைவார்கள். மௌனம் ஒரு வலிமையான ஆயுதம். அமைதியாக இருத்தல். எதிரிகளுக்கு நம்ம எப்போதுமே அவங்க பேச பேச நம்ம பதிலடி எக்காரணத்தை கொண்டுமே கொடுக்கக்கூடாது. அவங்க என்ன பேசினாலும் சரி, நம்ம அமைதியாக இருக்கிறது தான் ரொம்பவும் நல்லது. நம்ம அமைதியாக இருக்கும்போது அவங்க வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், நம்ம பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அவங்க எந்த ஒரு பதிலுமே பேசாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க வந்து குழப்பமடைஞ்சிருவாங்க. நம்மளோட மௌனம் தான் ஒரு எதிரியாக இருக்கட்டும், ஒரு சண்டை நடக்கிற இடத்துலையா இருக்கட்டும், மௌனமே சிறந்த ஒரு ஆயுதம். நம்ம மௌனமாக இல்லாமல் அந்த இடத்துல நம்ம வாயை திறந்து நம்ம அதிகமாக பேசிட்டோம்னா நம்மளோட பலம் எது, பலவீனம் எதுங்கிறத அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிப்பாங்க. பிடிச்சிட்டு நம்மளை வந்து மேலும் தாக்கிறதுக்கு அவங்களுக்கு வழிவகுத்து விடுவோம் நம்மளே. அந்த வழிவகுத்தலுக்கு ஒரு பெரிய ஆயுதமாக இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா மௌனம். மௌனத்தை மட்டும் எப்பயுமே கடைப்பிடிங்க. எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் நம்ம ஈஸியாக வெளிவந்துடலாங்க. உங்கள் வெற்றியை பதிலடியாக கொடுங்கள். நம்மளுடைய வெற்றியை வந்து எதிரிக்கு எப்பயுமே பதிலடியாக கொடுக்கணுமே தவிர்த்து அடித்தடியோ சண்டையோ அவங்கள்ட்ட நம்ம திருப்பி சண்டை போடுறதோ என்றைக்குமே அவங்களுக்கு அது ஒரு பதிலாக அமையாது. எதிரிக்கு கொடுக்கும் வேண்டிய கடுமையான தண்டனை உங்கள் வளர்ச்சி தான். அவர் உங்களை எதில் பலவீனம் ஆனவர் என்று நினைக்கிறார்களோ அதில் சாதித்து காட்டுங்கள். உங்கள் வெற்றி அவர்களை தானாகவே பொறாமையிலும் தோல்வியிலும் தள்ளும். நம்மளுடைய எதிரிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதில் வளர்ச்சி அடையக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சோம்னா 2 ஸ்டெப்பு இறங்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ, இதை எது ஒரு படிப்பாக இருக்கட்டும், மேல் படிப்பு படிக்கக்கூடாது, இதை அவங்க செய்யக்கூடாது, இது வந்து அவங்களுக்கு ஒத்து வர, எது நமக்கு வந்து இது உதவாது, இவங்க இதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு மேலே அவங்க வந்து நம்மளை வந்து ஆண ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம வந்து உயர்ந்து காட்டணும்.
எடுத்துக்காட்டாக நம்ம ஏதோ ஒரு வேலைக்காண்டி வெளியே போயிருப்போம். ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸில் இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க. அவங்க வந்து நமக்கு வேண்டாதவங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஆகாதவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு அந்த வேலை ஆகணும்னா அந்த வேலையை அவங்க ஈஸியாக செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளை அவமதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல அவமானப்படுறோமோ அதே இடத்துல வந்து அவங்களுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் உயர்வான இடத்துலையே உக்காந்து அவங்க வந்து நமக்கு கீழே இருக்கிற மாதிரி நம்ம சாதிச்சு காட்டணும். அதுதான் எதிரிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி. நம்மளுடைய வெற்றியை அவங்களுக்கு தானாகவே பொறாமையிலும் தோல்வியிலும் தள்ளுங்க. உங்கள் வெற்றியையே அவங்களுக்கு பதிலடியாக கொடுங்க. அவர்களை பற்றி அதிகம் பேசாதீர்கள். உங்கள் எதிரியை பற்றி மற்றவர்களிடம் குறை கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். இது அவர்களுக்கு தேவையற்ற முக்கியத்துவத்தை கொடுக்கும். அவர்களை ஒரு போக்கா கூடவே மதிக்காமல் உங்கள் வேலையில் கவனமாக இருங்கள். அவர்களை பலவீனப்படுத்தும். அவங்க நமக்கு எதிரின்னு தெரியும், நம்ம பேச மாட்டோம், நமக்கு அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கு நம்மளை பிடிக்காதுங்கிற சமயத்தில் அவங்கள பற்றி யார்கிட்டையுமே நம்ம வந்து அதிகமாக பேசக்கூடாது. அவங்கள பற்றி நம்ம மற்றவர்கிட்ட குறை கூறிக்கொண்டே இருந்தோம்னா, அவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதா அவங்களே நினச்சிப்பாங்க. அதனால் வந்து அவங்கள எப்போவுமே ஒரு பொருட்டாகவே நம்ம மதிக்கக்கூடாது. மதிக்காமல் நம்ம வேலை என்னவோ அதில் மட்டும்தாங்க கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற நேரம் தான் அவங்கள வந்து இன்னும் அவங்கள வந்து பலவீனப்படுத்தும், இன்னும் கொஞ்சம் நமக்கு அவங்கள சிந்திக்க வைக்கும். பலவீனத்தை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனம் அல்லது ரகசியம் உங்கள் எதிரிக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள். எங்கே அடித்தால் நீங்கள் வீழ்வீர்கள் என்று அவர்களுக்கு தெரியவில்லையோ என்றால் அவர்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படிங்கிறத எப்போயுமே நம்மளுடைய எதிரிக்கு சொல்லிடக்கூடாதுங்க. நம்ம பலம் எது பலவீனம் எதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நம்மளை ஈஸியாக அவங்களால கவிழ்த்திட முடியும். அதனால் நம்ம பலவீனத்தை எப்போயுமே பாதுகாத்துக்கணும். நம்ம எப்போயாச்சும் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம சின்னதாக தவறு செஞ்சுருப்போம். அந்த தவறை வந்து எக்காரணத்தை கொண்டுமே வெளியில் சொல்லக்கூடாது. அந்த ரகசியத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. அந்த ரகசியமும் நம்மளுடைய பலவீனமே அவங்க வந்து நம்மளை திருப்பி தாக்குறதுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறதுக்கும் வழிவகுக்கும். அதனால் நம்மளோட ரகசியங்களையும் சரி நம்மளோட பலவீனத்தையும் நம்மளே தற்காத்து கொள்வது ரொம்ப முக்கியம். தூரத்தில் இருந்தே கவனியுங்கள். நண்பர்களை அருகில் வைத்திருங்கள், எதிரிகளை மிக அருகில் வைத்திருங்கள் என்பார்கள். இதன் பொருள் அவர்களை கண்காணிப்பது, அவர்கள் என்ன திட்டமிடுகிறார்கள் என்பதை தூரத்தில் இருந்தே கவனித்து அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருங்கள். இந்த பழமொழி கரெக்டு தானேங்க. நண்பர்களை ரொம்ப அருகில் வச்சுருக்கணும், எதிரிகளை இன்னும் மிக அருகில் வச்சுருக்கணும். அப்போ தான் அவங்க நம்மளை பற்றி என்ன யோசிக்கிறாங்க, நமக்கு அடுத்தது என்ன ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் கண்காணிக்க முடியும். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத அவங்க வழியிலேயே அன்பான முறையில் போய் நம்ம வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு நம்மளால் திருப்பி பதிலடி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன திட்டமிடுறாங்க, எந்த மாதிரிலாம் செயலில் ஈடுபட போகிறாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்கள்ட்ட இருந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கும் நமக்கு ஒரு வழிவகுக்கும். அவங்கள வந்து தூரத்திலிருந்தே நம்ம எப்பயுமே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும். அவங்கள நம்ம பக்கத்திலேயே வச்சுருக்கணும். சரிதானங்க? படாமல் முடிவெடுங்கள். எதிரி உங்களுக்கு ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தினால் பதற்றமடையாதீர்கள். நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். உங்கள் நிதானம் எதிரியை பயமுறுத்தும். எப்போதுமே நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளை பற்றி ஒரு இடத்துல மாட்டி விட்டுட்டாங்க, நம்ம இக்கலான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம், நம்மளை பற்றி ரகசியமோ ஏதோ ஒன்று, நம்மளை பற்றி வீட்டு குடும்பத்தை பற்றி ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற விஷயத்தில் படக்குன்னு நம்ம வந்து உணர்ச்சி வசமே படக்கூடாதுங்க. நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. நிதானமாக அப்போ தான் முடிவெடுக்க முடியும். எப்பவுமே ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனை வந்துட்டு இது வந்துட்டு இது வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு நம்மளால் தீர்வு காணவே முடியாது. அந்த பிரச்சனையிலிருந்து ஒருபடி மேலே அந்தண்ட போய் அமைதியாக இருந்து அந்த நம்ம வேறு ஏதாவது யோசிக்க ஆரம்பித்தோம்னா நமக்குள்ள பிரச்சனைக்கு தானாகவே முடிவு கிடைக்குங்க. நம்மளுடைய பிரச்சனைக்கு நம்ம தான் முடிவு காண முடியுமே தவிர்த்து வேறு யாருமே முடிவு காண முடியாது. அதே மாதிரி தான் எதிரிகளும் நமக்கு ஒரு சில சிக்கல்களை ஏற்படுத்தினா பதற்றமடையாமல் நம்ம வந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக யோசித்து செயல்பட்டோம்னா நம்மளுடைய நிதானமே அவங்கள பயமுறுத்தும். இவ்வளோ ஒரு பிரச்சனை கொடுக்குறோம், இவ்வளோ ஒரு குடைச்சல் கொடுக்குறோம், எதுக்குமே அசர மாட்டுறாங்களே, அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்க்குறாங்க, எல்லாத்துலேயும் கரெக்டாக தானே இருக்கிறாங்க, இவங்களை என்ன செஞ்சால் செய்ய முடியும் அப்படின்னு அடுத்தடுத்து அவங்க யோசிப்பாங்களே தவிர்த்து நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வேலை நம்ம கரெக்டாக இருந்தோம்னா. அதனால் எந்த இடத்துலையுமே நம்ம உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க, சிந்திச்சு செயல்படணுங்க. மன்னிப்பு மற்றும் புறக்கணிப்பு. சில எதிரிகள் உங்கள் கவனத்தை ஈர்க்கவே தொல்லை கொடுப்பார்கள். அவர்களை மன்னித்து அல்லது முற்றிலுமாக புறக்கணித்து விட்டு உங்கள் பாதையில் செல்வது அவர்களை தூசிக்கு சமமாக மாற்றும். எதிரிகள் நமக்கு வந்து எங்கேயிருந்து வரமாட்டாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. நமக்கு தெரியாது. நம்ம படிக்கிற காலத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வீட்லேயுமே சரி, தூரத்தில் இருந்து நமக்கு எப்பவுமே யாரும் குடைச்சல் கொடுக்க மாட்டாங்கங்க. நமக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு தான் நமக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. குடைச்சல் கொடுத்துக்கிட்டே நம்மளுடைய கவனத்தை ஈர்ப்பாங்க. அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து அவங்கள விலக்கி விட்டுருங்க. இல்லைன்னா நம்மளுடைய பாதையிலிருந்து முற்றிலுமாக உங்களுடைய டச்சப் எதுவுமே நமக்கு வேண்டாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் நமக்கு வேண்டாம், முற்றிலும் விலகிடுங்கன்னு அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டு நம்ம வழியை நம்ம பார்த்துக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம விலக்கி விட்டுட்டு போகிறது, அவங்கள வந்து அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கண்டுக்காமல் போகிறது, அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, அவங்க எந்த செயல் செஞ்சாலுமே அதை நமக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி மதிக்காத மாதிரி நம்ம போயிட்டோம்னா, புறக்கணிச்சிட்டு போயிட்டோம்னா அவங்களுக்கே அது அசிங்கமாக போயிடுங்க. நம்ம பாதையை விட்டு அவங்க ஈஸியாக விலகி போயிடுவாங்க. திரும்பி நம்ம வழிக்கு வரமாட்டாங்கங்க. அவங்க பேசும்போது அவங்க செயலை நம்ம அலட்சியப்படுத்தினாலே அதை விட அசிங்கம் அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. உண்மைதானேங்க?
நல்லுறவை பலப்படுத்துங்கள். உங்களை சுற்றி ஒரு நல்ல நண்பர்களை வட்டத்தை உருவாக்குங்கள். நீங்கள் பலமாக இருக்கும்போது எதிரிகள் உங்களை நெருங்கவே அஞ்சுவார்கள். சமூகத்தில் உங்களுக்கு இருக்கும் நல்ல பெயர் எதிரியின் சூழ்ச்சியை முறியடிக்கும். நம்மளை சுற்றி எப்பயுமே ஒரு நல்ல நண்பர்கள் கூட்டம் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் இருக்கிற மாதிரியே நம்ம எப்போவுமே வச்சுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு எதிரி இவன் வாழவே கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு இவங்களை சுற்றி இவங்க நல்லவங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கும். நமக்கும் ஒரு நல்லவங்க 4 பேர் இருக்கும் போது நம்ம 4 பேரோட சேர்ந்து நம்ம கூட போகும்போது அந்த பையன் நல்ல பையன், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பெயரும் நம்ம மேலே இருக்குங்க. அதனால் சமூகத்தில் நமக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து நம்ம பேரை கெடுக்கிறதுக்கு எப்படி முயற்சி பண்ணாலும் அதை நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல நண்பர்கள் மூலமே அவங்கள முறியடிக்க முடியுங்க. எதிரிகளை சமாளிக்க ஒரு பொன்மொழி: உன்னை வீழ்த்த நினைப்பவனுக்கு முன்னிலையில் நீ வீழாமல் வாழ்ந்து காட்டுவதே நீ அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தோல்வி. கரெக்டாக இல்லையா? உன்னை வீழ்த்த நினைப்பவனுக்கு முன்னால் நீ வீழாமல் வாழ்ந்து காட்டுவதே நீ அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தோல்வி. நம்மளை யார் வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே அவங்கள விட டாப்பாக நம்ம போய் வாழ்ந்து காட்டுறது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மிகப்பெரிய தோல்வி பதிலடி. இது ஒன்றே போதுங்க அவங்களுக்கு தோல்வி அடைகிறதுக்கு. நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் ஒரு பாயிண்டாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தேடல்களை தேடி உங்களுக்கு நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். நான் சொன்ன வார்த்தையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.